Back to back order தாமதம் நடந்தது என்ன, குற்றவாளி யார்? வாங்க விவரமாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஜொமேட்டோவில் நல்லா தான் ஆர்டர் வந்துக்கிட்டு இருந்துச்சு, நல்லா தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையை விட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு பதினோரு மணில டு ஒரு மணிக்குள்ளே அஞ்சு ஆர்டர் வந்துருச்சு. எவ்வளோ எப்படி பதினொன்று டு ஒரு மணிக்குள்ளே அஞ்சு ஆர்டர், ரெண்டு ஹவரில் அஞ்சு ஆர்டரு. அதுவும் குயிக்காக வந்துச்சு, சின்ன சின்ன ஆர்டராக வந்துச்சு. என்னால் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். அந்த எண்பது ரூபா இன்சென்டிவ் டக்குன்னு எடுக்க முடிஞ்சுது. ஸோ அப்படி சீக்கிரம் சீக்கிரமாக வந்துச்சு சொல்லிட்டு அடுத்த ரெண்டு ஹவரும் புக் பண்ணேன். ரெண்டு டு மூணு, மூணு டு நாலையும் புக் பண்ணியாச்சு. அப்போ தான் இருக்குது அதுக்கான ஆப்பு. என்னென்னா பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த லாஸ்ட் அஞ்சாவது ஒரு ஆர்டர் போட்டான் பார்த்தீங்களா, நான் வந்து அந்த கிக்ஸ் முடிக்கிறேன்னு சொல்லிவிட்டு என்னுடைய ட்ராப்பை பார்த்தீங்கன்னா வேளச்சேரிலேருந்து பல்லாவரம் தூக்கி அடித்தான். அந்த ஆர்டரை நான் டெலிவரி பண்ணிட்டு அடுத்த ரெண்டு கிக்ஸும் புக் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து கிக்ஸ் முடிய போச்சுன்னு முடிய போது தெரிஞ்சு அவன் என்ன பண்ணிட்டான், லாஸ்ட் ஆர்டர் அந்த பக்கம் தூக்கி அடிச்சிட்டான். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், ரெண்டு கிக்ஸும் சேர்த்து புக் பண்ணேன் நாலு மணி வரைக்கும் ஆர்டர் வரும்ன்ட்டு. அப்போ தான் பழி வாங்கினா என்ன பண்ணான் பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு ஒரு லைவ் ஒன் போட்டிருப்பேன், நீங்கள் பார்க்கலன்னா பார்த்தவங்களுக்கு தெரியும். லைவ் ஒன் போட்டேன், ரெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டரை மணி இருக்கும். ஆ அந்த ரெண்டரை மணிக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு பல்லாவரம் துரைப்பாக்கம் ரோட்டில் இருக்கேன்னு போட்டிருப்பேன். ஸோ ஓகே, அந்த லாஸ்ட்டாக அந்த பல்லாவரத்தில் அந்த ஆர்டர் முடிச்சுட்டு அந்த பக்கம் வந்து நின்னேன், போட்டேன். அங்கே நின்று பேசிகிட்டு இருந்தேன், ஆர்டரே வரல. அப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்கும், சும்மாவே வந்தேன். ஏன்னா வந்து அப்படியே அக்கீல் கடையில் பக்கத்தில் நிற்கிறேன், ஆர்டர் வரல. சரி அங்கேருந்து பார்த்தா வரும் காமாட்சி மெமோரியல் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் நிற்கிறேன், அங்கே ஆர்டர் வரல. ஸோ அங்கே அப்புறம் என்ன பண்ணுறேன், அவங்க டீயை குடிச்சிட்டு மறுபடியும் பண்ணேன், நம்மளுடைய யாம் ரகுமான் பிரியாணி இருக்குல்ல, ஸோ மடிப்பாக்கம் அது பக்கத்தில் வந்தேன். அங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு ஆர்டரை போட்டான். மடிப்பாக்கத்துக்குள்ளே இருக்குது தெரியுமா, அதே மெயினில் இருக்குது அந்த யாருமான் பிரியாணி லைன்லேயே ஒரு தொப்பியாப்பா பிரியாணி இருக்கும். ஸோ அது இல்லாமல் மடிப்பாக்கத்துக்குள்ளே மெயின் ரோ உள்ளே போனீங்கன்னா மீட் அண்ட் நீட் இருக்குது, அது பக்கத்தில் ஒரு தொப்பி தொப்பியாப்பா பிரியாணி இருக்குது. அங்கே ஒரு ஆர்டரை போடுறான், பார்த்துக்கோங்க. அப்போ இங்கே எட்டு கிலோமீட்டர் நான் சும்மா வந்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பிக்கப் போட்டு பத்து கிலோமீட்டர் பிக்கப், ஓகேவா, பத்து கிலோமீட்டர் எம்டியாக போயிருக்கேன். அங்கே பிக்கப் போட்டான், அந்த ஆர்டர் தான் ஆரம்பமே, ஓகேவா. எங்கே ஆறாவது ஆர்டர் ஸ்டார்ட் ஆகுது பிரச்சனை, ஓகேவா. பிக்கப் பாயிண்டில் நான் போய் சேர்ந்தாச்சு. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக்கப் டைம் வந்து ஃபுட் ரெடி ஆகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ரெடி ஆகணும். ஆனால் அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆச்சா கேட்டிங்கன்னா இல்லை, அஞ்சு நிமிஷத்தையும் தாண்டி அந்த ஃபுட் ரெடி ஆகுது. என்ன நடக்குன்னா பக்கத்தில் ஒரு சண்டை போய்கிட்டு இருக்குது, ஓகேவா. அது அதில் சண்டையில் போக வந்திங்கன்னா அங்கே பக்கத்தில் போலீஸ்லாம் நிற்கிறாங்க. ஸோ அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கடையில் வந்து ஆர்டர் வந்ததை அவன் கவனிக்கல, ஓகேவா. ரெண்டு ஆர்டர் அசைன் ஆயிருக்கு. அந்த ரெண்டு ஆர்டர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, உள்ள ஒருத்தர் அவன் அசைன் எடுத்து விட்டான், அசப்ட் அசப்ட் பண்ணி விட்டாச்சு வந்த ஆர்டரை. ஆனால் அந்த ஃபுட்டை வந்து என்ன பண்ணணும்னா ரெடி பண்ணி கொடுக்கணும், பக்கெட் பிரியாணி, ஓகேவா. எந்த டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு, அது ஒரு ஒரு மினி பக்கெட் மாதிரி சின்னதாக இருக்குது கொடுக்குறாங்க அந்த பக்கெட் பிரியாணி. அந்த ஆர்டர் கடைசியில் வந்து பிரியாணியை பேக் பண்ணலான்ட்டு அண்டாவை திறந்தா அண்டாவில் பிரியாணி இல்லை.
பைத்தியக்காரன்லாம் இருப்பானுங்க போல் இருக்குது. ஆர்டர் வந்து எடுத்து வச்சுட்டு அசைன் அக்செப்ட் பண்ணி வச்சுட்டு பிக்கப் டைம் முடிஞ்சு அண்டாவை திறந்து பே பேக் பண்ணலாம் பார்த்தா பிரியாணியை காணோம். இந்த வ வடிவேல் படத்தில் கிணற காணும் மாதிரி தான் பிரியாணியை காணோம். அப்புறம் பார்த்தா மறுபடியும் ஏற்கனவே நம்ம மெயின் ரோட்டில் இருக்குல்ல மடிப்பாக்கம் இதில் அங்குள்ள தொப்பி வாப்பா பிரியாணி கடையில் போய்ட்டு நான் பிரியாணி எட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு குண்டா தூக்கிட்டு போகிறான். ஓகேவா? குண்டா தூக்கிட்டு போயிட்டு போகிற போகிறதுக்குள்ளே இன்னொரு ஆர்டர் அசைன் வந்துருச்சு. அந்த ஆர்டர் அடிச்சுட்டாங்க. அந்த டெலிவரி பார்ட்னர் வந்துட்டான். ஆனால் இதில் கூத்து என்னென்னா, நான் முதல்ல போய் நின்னவனுக்கு எனக்கு ஆர்டரு அவன் பிரியாணி எட் அங்கேருந்து இங்கே எட்டு வந்து கொடுத்து பேக் பண்ணி எனக்கு தரல, அவனுக்கு கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் எனக்கு பேக் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் லேட்டு. ஓகேவா? இவன் இவன்ட்டு ஆரம்பித்தது இந்த ஆர்டர் நான் டெலிவரி பண்ணி முடித்தேன். இந்த டெலிவரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா நம்ம கீழ்கட்டையில் ஒரு ஆர்டரு ஒரு ஒரு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கீழ்கட்டையில் அந்த கடை பேர் வந்து ரெண்டு பேரில் வரும்னு நினைக்கிறேன். நைட் பிரியாணின்னு இருந்துச்சு அந்த கடை பேர். ஆனால் நைட் பிரியாணி கிடையாது. அது அங்கே ரெடி பண்ணுறது பார்த்தீங்கன்னா பர்கர் ரெடி பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ பர்கர் தான் மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த கடையில் ஒரு ஆர்டரை போட்டான். அங்கே போனால் கீழே ஒரு சம்பவம். ஒரு டெலிவரி பார்ட்னர் நிற்கிறாரு. டெலிவரி பார்ட்னர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரேப்பிடோவில் Swiggy order food delivery food delivery order வந்திருக்கு. தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, ரெஸ்டாரண்ட் தெரியல அந்த இடத்துல. ஏன்னா அது ரெஸ்டாரண்ட் தெரியாது, கடை மேலே இருக்கும், லை கீழே அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஒரு இடத்துல இருக்கும். ஓகேவா? இவர் என்ன பண்ணிட்டாரு, ஃபஸ்ட் டைம் வருவார் போல் இருக்கு, அவருக்கு தெரியல அந்த கடையை பற்றி, ரெஸ்டாரண்ட்டை பற்றி. இவர் ட்ரை பண்ணியிருக்காரு, ஏன்னா கடை இல்லைன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருக்காரு. அந்த அந்த நல்ல நம்பருக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அவன் எடுக்கலை, ரெஸ்டாரண்ட்டில் ஃபோன் எடுக்கலை. ஆனால் ஃபோன் அடிக்கிற சவுண்டு அவனுக்கு கேட்குது, கீழே வரைக்கும் கேட்குது அந்த இடத்துல. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா என்ன பண்ணியிருக்காங்க, கஸ்டமர் கேருக்கு டிக்கெட் ரைஸ் போட்டாச்சு. டிக்கெட் ரைஸ் கிடையாது, ஆன்லைனில் போய் இது பண்ணியாச்சு. கஸ்டமர் கேர் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களும் ட்ரை பண்ணியிருக்காங்க, அவன் எடுக்கலை. ஓகேவா? அப்புறம் பார்த்தா அந்த ஆர்டர் கேன்சல் பண்ணியே கொடுத்துட்டான். ஓகேவா? அவர் அங்கே நிற்கிறாரு, நான் போகிறேன் இந்த ஆர்டரை பிக்கப் பண்ணுறதுக்கு. அடுத்த ஆர்டரு ஆ பிக்கப் பண்ண போன இடத்துல பார்த்தீங்கன்னா, ப்ரோ எங்கே ப்ரோ கடை இருக்குன்னு கேட்டார். இங்கே ஒரு கடை மாடியில் இருக்குது பாருங்க அப்படின்னு. அப்படியா, நான் ஃபோன் அடிக்கிறேன் எடுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற. மேலே தான் இருக்குது, போய் பார்க்கணும் ப்ரோ, பார்த்தா தெரியும், பாருங்கள் லைட்டு கூட எரியுது அப்படின்னேன். அப்படின்னு போய் பார்த்துட்டு வாங்க ப்ரோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா போய் பார்த்தா தெரியுது தலைவர் தூங்கிட்டார். ஆர்டர் வரலையாமா, தூங்கிட்டார். அப்புறம் தான் கேட்குறேன் என்னாச்சுன்னு கேட்டால், ஸ்விக்கியில் வந்து வர்ற ஆர்டர் வந்து டெலிவரி பார்ட்னர் வந்து நான் ரெடி பண்ணி வச்சா நிறைய பேர் எடுக்க வர மாட்டேங்கிறாங்க. நான் ஆர்டர் அப்செட் பண்ணேன், ரைடர் அசைன் ஆகலை அந்த ஆர்டருக்கு. நான் ரெடி பண்ணி ரெடி பண்ணி வைக்கிற ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒவ்வொரு நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆர்டர் மூணு ஆர்டர் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு அது வீணாக தான் போகுது. ரைடரே அசைன் ஆக மாட்டேங்க. அப்படி இல்லைனா ரைடர் அசைன் ஆகி லே லேட்டாக வந்து பிக்கப் ஆகிறாங்க. வர முடிச்சல பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் கேன்சல் ஆயிடுது, அது வீணாக போயிடுது, சும்மா அடக்கு அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, ரைடர் அசைன் வரல, அசைன் ஆகல ஒன்று ஃபுட் சரி, அதாவது எப்படி கொஞ்சம் வளருது. அதாவது பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்துருச்சு, ஆர்டரை இவர் அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஆனால் ரைடர் அந்த ஆர்டருக்கான ரைடர் வந்து அக்செப்ட் அசைன் ஆகலை. ஓகேவா? அதனால் என்ன பண்ணிட்டாரு, இவர் படுத்திருக்காரு, படுத்தாரு, மனுஷன் தூங்கியிருக்காரு. ஓகேவா? அப்போ நம்ம போய் தான் எழுப்பி விட்டோம். அதுக்குள்ளே இந்த ஆர்டர் கேன்சல் ஆகிருக்கு, அந்த ஆர்டர் வந்து கேன்சல் ஆகிருக்கு. அப்புறம் நான் போனதுக்கப்புறம் நல்லதுக்கப்புறம் நான் போய் எழுப்பி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் ரெடி பண்ணி கொடுத்தான். அவன்கிட்ட ஒரு இருபது நிமிஷம் லேட்டு. அந்த ஆர்டர் நான் போய் எழுப்பி விட்டு அதுக்கப்புறம் அது ப்ரிப்பரேஷன் பண்ணி ரெடி பண்ணுறதுக்கு இருபது நிமிஷம். ஓகேவா? அப்போலாம் அப் அது அதுக்கு அப் அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆர்டர் வந்துச்சு. அந்த டெலிவரி பார்ட்னருக்கும் அக்செப்ட் பண்ணியாச்சு. ஆனால் போகிற இடம்லாம் நமக்கு தான் லேட்டுங்க. நமக்கு அப்புறம் பின்னாடி வராங்களா அவங்களுக்கு வந்து உடனே கையில் கொடுத்துட்றாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் ரெடி பண்ணான் அவனும். ஸோ நான் ரெடி, எனக்கு ரெடி ஆகணுன்ற ஆர்டர் ரெடி பண்ணி கொடுக்க முடியல. அவன் ஆர்டர் ரெடி, அந்த அடுத்த ஆர்டர் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணிட்டான். ஓகேவா? தப்பு இல்லை. ஆனால் வந்து மாட்டினது யார்? நான் தான். ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்லையும் இருபது நிமிஷம், அங்கே ஒரு இருபது நிமிஷம், இங்கே ஒரு முப்பது நிமிஷம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவன்ட்ட ஒரு வாட்டி வாங்கிட்டு வந்துச்சு. இதை டெலிவரி பண்ண போனால் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ராமாபுரம் பக்கத்தில். ஓகேவா? ஸோ அந்த mount the set set mount Saint Mount தாமஸாக ஏதோ ஒரு அந்த சர்ச் ஒன்று இருக்குது அது பக்கத்தில். அங்கே போய்ட்டு அந்த ஆர்டர் டெலிவரி பண்ணிவிட்டு அடுத்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா கிக்ஸு ஆர்டர். எங்கள் நாலு மணி கிக்ஸே முடிஞ்சு போச்சுங்க. ஓகேவா? எந்த இந்த ரெண்டு ஆர்டர் பஞ்சாயத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு ஆர்டர் முடித்தேன் ரெண்டு மணி நேரத்தில். ரெண்டு ஆர்டர் முடிச்சிருக்கேன் அடுத்த ரெண்டு மணி நேரத்தில். ஐயோ கடவுளே! அப்புறம் நாலு மணி நாலே கால் ஆயிடுச்சு. சரி அந்த அப்புறம் என்ன பண்ண, கிக்ஸு முடிய பற்றி சொல்லிட்டு இந்த ஆர்டர் முடிக்கிற டைம் இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா போயிருன்னு சொல்லிட்டு அதையும் புக் பண்ணிட்டேன் நாலு டு அஞ்சு. அந்த ஆர்டரை பிக் அந்த முடிச்ச உடனே பிக்கப் எங்கே போட்டான் பார்த்தீங்கன்னா கத்திப்பாறையில் கேஎஃப்சி. அவன்கிட்ட போனால் அவன் இருக்கிறான். என்னென்னா பார்த்தா அங்கே ஆர்டர் ரெடி பண்ண மாட்டேங்கிறாங்க. உள்ளுக்குள்ள சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கேட்டால் என்னது ஐட்டம்ஸே இல்லையாமா, எல்லாத்துக்கும் ஃபுட் ரெடி கொடுத்துட்டான். டக்கு டக்குன்னு ஃபுட் ரெடி கொடுத்து வச்சுட்டான். தலை கிறுக்குன்னா தாங்க முடியல. என்ன பண்ண தெரியல. ஐட்டமே இல்லாமல் ஃபுட் ரெடி கொடுத்து வச்சிருக்காங்க உள்ளே விளாண்டுக்கிட்டு. அப்புறம் பார்த்து அந்த ஃபுட் ரெடி அதை ரெடி பண்ணணும். எவ்வளோ நேரம் ஆகுது? அப்புறம் அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு அங்கே கேஎஃப்சியில். எனக்கு ஒரு நேரத்தில் இந்த என்னை வந்து ஜொமோட்டோ தான் பழி வாங்குச்சுன்னு நான் சொல்லுவேன். ஏன் கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேட்டாகிற ரெஸ்டாரண்ட்டை பார்த்து எனக்கு ஆர்டராக அசைன் பண்ணி விட்டான். போதாத வரைக்கும் அந்த ரெஸ்டாரண்ட்டும் நமக்கு வந்து நல்லாவே பழி வாங்கினாங்க. ஒரு ஒரு சில டைம் வந்து கொஞ்சம் குயிக்காக கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து நமக்குன்னே நேரமாக என்னென்னு தெரில, எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரில, ஃபுல்லாக லேட்டுங்க. இன்றைக்கி ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டருக்காக காத்திருந்த டைமை விட ஆர்டரை பிக்கப் பண்ணுறதுக்கு நான் காத்திருந்த டைம் தான் அதிகம். ஸோ ஒரு சில டைம் ஆர்டரே வராமல் எப்போ வரும் எப்போ வரும்னு காத்துட்டு இருந்த டைமை போயிட்டு ஒரு ஆர்டரை வந்தது, அது எப்போ கொடுப்பாங்க எப்போ கொடுப்பாங்க, நான் வாங்கிட்டு போய் டெலிவரி பண்ண டெலிவரி பண்ண அப்படின்ட்டு காத்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி பண்ணி விட்டாங்க இன்றைக்கி சம்பவத்தை. மூணு ஆர்டருங்க. ஒவ்வொரு ஆர்டருக்கும் நீங்கள் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நிமிஷம் முப்பது நிமிஷம். ரெண்டா லாஸ்ட் ரெண்டு ஆர்டர் முப்பது நிமிஷம் வந்துருச்சு. நான் ஒரு இருபது நிமிஷம் சொன்னேன்ல, ஸோ அதில் ஒரு ஆர்டர் முப்பது நிமிஷம், அடுத்த ஆர்டர் முப்பது நிமிஷம், ரெண்டுமே என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது. இதையும் ஒருத்தன் கேட்டான், ஆர்டர் வந்து எப்படி ப்ரோ கிலோமீட்டருக்கு சொமோட்டோவில் எட்டு ரூபாயாச்சும் கொடுப்பாங்க, நீங்கள் அன்றைக்கி இருந்தால் ப்ரூஃபோட சொல்லலைன்னா சொல்லாத அப்படின்னு ஒரு ஒரு பைத்தியக்காரன் சொன்னான். அது எவனே தெரில, கமெண்ட் அவன் கமெண்ட்டை அழிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அதாவது நாலு கிலோமீட்டர் பிக்கு நாலு கிலோமீட்டர் ட்ராப்பு. ஓகேவா? ஸோ அந்த ஆர்டருக்கான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ரூபா. ஸோ இவன் எட்டு ரூபா கணக்கு பண்ணி கொடுத்தா கூட எவ்வளோ ஆச்சு? எட்டு கிலோமீட்ரு எவ்வளோ ஆச்சு? என்ன அறுபத்தி நாலு ரூபா கொடுக்கணும். ஓகேவா? எட்டு ஆமாம் அறுபத்தி நாலு ரூபா கொடுக்கணும்ல. நாற்பத்தி மூணு ரூபா கொடுத்தேன், ட்ராப்புக்கு மட்டும் தான் காசு. இந்த பைத்தியக்காரன் என்ன சொல்கிறான், குறைஞ்சது ரெண்டுக்கும் சேர்த்து எட்டு ரூபா ஒரு ஆர்டருக்கு வரும் அப்படிங்கிறான். ஓகேவா? இது என்ன சொல்கிறதுன்னு தெரில.
இந்த மாதிரி வந்து ஒரு சிலவங்க இருக்கிறாங்க. நம்மளை வந்து அவங்களுக்கு எது எல்லாமே ஆதாரத்தோட ப்ரூஃப் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து பொய்யோன்னு சொல்லலைங்க. நமக்கு எனக்கு வந்து பொய் சொல்லி ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா இதை தெரிஞ்சுட்டு நீங்களும் அதை வந்து தெரிஞ்சு உங்கள்கிட்ட அனுபவத்தை ஷேர் பண்ண தான் போகிறீங்க. ஓகேவா? எப்படி சொல்கிறேன்னா, நான் பொய் சொல்லி அதில் வந்து எனக்கு ஒரு ப்ரா ஒரு ப்ராஃபிட்டும் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு நடந்ததை உங்களுக்கு அப்படி சொல்கிறேன், நீங்களும் உங்களுக்கு அது நடக்கும். ஓகேவா? ஒரு சில நேரம் நடக்கும் போது நீங்களும் அதை வந்து நினைப்பீங்க. அதை தான் நான் உங்கள்கிட்ட உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் நீங்கள் உங்கள் இடத்துல இருந்தால் நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நானும் டெலிவரி தான் ஒர்க் பண்ணுறேன், நீங்களும் அதான் ஒர்க் பண்ண போகிறீங்க. அதில் நடக்கிறத நான் அப்படியே ஷேர் பண்ணுறேன். அதை நான் பொய்யா சொன்னால் உங்களுக்கே தெரிஞ்சு போயிடும் நான் பொய் சொல்கிறேன்ட்டு. ஆனால் வந்து நான் உண்மையை அப்படியே சொல்ல அப்படியே தான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அதான் உண்மை. இதுதான் நடந்துட்டுச்சு. இன்றைக்கி தான் நடந்துச்சு. இன்றைக்கி வந்து மொத்தத்தில் எட்டு ஆர்டருக்கு நான் ட்ரை இன்றைக்கி நான் போ இது பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபது ரூபாய்க்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்கேன். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவாய்க்கு ஒர்க் பண்ணேன். ஆனால் நேற்றுக்கு ஆர்டர் டைம் ரொம்ப மொதல் ரெண்டு மணி நேரத்துக்கு ஆர்டரே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ எல்லாமே பிரச்சனை வந்து அப்படி இப்படின்னு சால்வ் ஆகி கடைசியில் அதே அறநூறுவாயில் வந்து முடிஞ்சுது இன்றைக்கி. ஓகேவா? இதுதான் சம்பவம் நடந்துச்சு இன்றைக்கி, வேறு ஒன்றும் கிடையாது. எப்படி சொல்கிறது, நம்ம எங்கே போனாலும் நம்ம கூடயே ஒன்று வரும். ஸோ என்ன வரும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சில டைம் வரும். ஒரு சில நாளைக்கு நல்லா இருக்கும், ஒரு சில நாளைக்கு இப்படி தான் இருக்கும். அது யாரை குறை சொல்கிறதுன்னு தெரியாது. ஆனால் ஒரு சில குறை சொல்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு சில நாளைக்கு ஜொமோட்டோ மேலே நல்லா அபிப்பிராயம் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஆர்டரும் நீங்கள் பிக் பண்ண பிக் பண்ண பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் உங்களுக்கு அசைன் பண்ணி கரெக்டாக ஃபுட் ரெடியில் இருக்கும். அந்த மாதிரி பிக்கப் பண்ணுற ஆர்டர் ஆர்டராக இருக்கும். திடீர்னு ஒரு ஆர்டர் சொதப்பிடுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட் ரெடியை போட்டு விட்டுட்டு ஆர்டர் நமக்கு அசைன் ஆகிரும். போயிட்டு பார்த்தா ஃபுட் ரெடி இருக்கும். ஆனால் வந்து ஃபுட்டு ரெடியாக இருக்காது. அப்படி கொடுக்க முடிச்சா என்ன ஆகும்னா அது கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கப்புறம் வரிசையாக ஆர்டர் லேட் ஆகிரும். ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் இருக்குது. இந்த ரெண்டு ஒன்று ஜொமோட்டோ இது பண்ணால் ரெஸ்டாரண்ட் இது பண்ணிடுறாங்க, ரெஸ்டாரண்ட் இது பண்ணால் ஜொமோட்டோ, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு. இதுதான் நடக்குது இருக்கும். ஒவ்வொரு நாள் நடக்குங்க. ஓகேவா? ஸோ ஏதாவது ஒரு நாள் வந்து வாரத்தில் வந்து ஒரு நாலு நாளாக மூணு நாளாக பிரச்சனைலாம் போகும். மீதி ரெண்டு நாள் வந்து ஏதாச்சும் நடக்கும். ஒரு சிலவங்களுக்கு நாலு நாளும் பிரச்சனையாக இருக்கும், ரெண்டு நாள் தான் அப்புறம் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி நடக்கும். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் எதுவுமே இந்த வீடியோவில் நான் பேசுகிறது என்னோடய டெலிவரி சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நடக்கிறதான் பேசுகிறேன், நடக்காதது நான் எதுவும் பேசலை. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பொய்யே நான் சொல்கிறத பொய்யன்னு நினைக்கிறவங்க நீங்கள் பொய்யா நினச்சிட்டே போயிட்டுருங்க. கமெண்ட்டும் பண்ண வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். உண்மையை நான் நான் பேசுகிறது உங்களுக்கும் தெரியும் அப்படின்னா அதை மட்டும் ஓகே கரெக்டாக தான் சொல்லுங்க ப்ரோ, அதுதான் உண்மை அப்படின்னு சொன்னீங்கன்னா அது இது நம் என்னை நம்பி இது பார்க்குறவங்களுக்கு அது நம்பிக்கை. என்னை நம்பாத பார்க்குறவங்க அதை நம்ப நம்பவே வேணாம், விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? ஸோ அதான் உண்மை, வேறு எதுவும் கிடையாது. இதுக்கு மேலே நான் வந்து நம்ம எந்த ப்ரூஃப் அப்படிங்கிறது வேண்டாம். ப்ரூஃப்னா நம்மகிட்ட இருக்குது. இன்னும் கூட நம்ம ஆர்டர் டெலிவரி பண்ண டைம், பிக்கப் பண்ண டைம், எட்டு கிலோமீட்டர்லாம் அதுக்கு போயிருக்க டைம், ஸோ எல்லாமே இருக்குது. வே நான் வே காமிக்கன்னா காமிக்கலாம். நீங்கள் அந்தளவுக்கு நான் உங்களை ஏமாற்றி நான் ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. ஓகே, நடக்கிறதான் சொல்கிறேன். ஓகேவா? ஓகே நண்பா, இந்த வீடியோ எப்போ மாதிரி பிடிச்சிருந்தா அழகாக லைக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஐபிஎல் மேட்ச் போயிட்டு இருக்கனால வந்து நம்மளுடைய வீடியோவை கூட அவ்வளோ பேர் வந்து நிறைய பேர் வந்து ஃபுல்லாக பார்க்க மாட்டாங்க. பார்க்குறதே இல்லை தான் தெரியுது. ஏன்னா வந்து அந்த இம்ப்ரெஷன் கிளிக் ரேட்ஸ் இருக்கும், அதாவது வந்து ரேட் இருக்கும். எடுத்துமா நம்ம நான் வீடியோ போட்டோன்னு பார்த்தீங்கன்னா வியூஸ் ஒரு டைம் போகும். ஆனால் ஒரு டைம் இப்போ போகிறதே இல்லை. காரணம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண நம்ம சப்ஸ்கிரைபர் கூட என்ன பண்ணுறாங்க, பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் உண்மை.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கூட ஒரு சிலவங்க பார்க்குறாங்களே தவிர பா சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து பார்க்குறதே இல்லை அப்படிங்கிறதான் காமி கவுண்டிங்கில் வந்து காமிச்சு நம்ம உள்ள, அதாவது யூடியூப்பில் வீடியோ போடுற எனக்கு தெரியும் உள்ள என்ன நடந்துட்டுருக்குன்னு பார்க்க முடியும். ஓகேவா? ஸோ அதனால் நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஃப்ரீ அதுக்கு அதுக்காக நான் உங்களை வந்து கட்டாயம் பார்க்கணும்னு சொல்ல விரும்பல. ஏன்னா வந்து நான் சொல்கிறதுல வந்து உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து தேவையான இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். அது உங்களுக்கு ஃப்ரீயான டைமாக இருந்தால் பார்க்கலாம். முதல்ல தேவையை பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து நம்மளோட ஏர்னிங்ஸ் தான் முக்கியம். ஓகேவா? ஸோ நம்மளோட வந்து ஆர்டர் நல்லா இருந்துச்சா அந்த ஆர்டரை பார்க்கலாம். ஆர்டர்லாம் பார்த்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், இந்த வீடியோ பார்க்கலாம், டைம் இருக்குது அப்படின்னு நினச்சா அந்த வீடியோவை பார்க்கலாம், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ அதனால் வந்து கம்பல்சரி நீங்கள் பாருங்கன்னு சொல்லலை. ஸோ ஃப்ரீயாக இருக்க பட்சத்தில் கொஞ்சம் பாருங்கள். அது வந்து ரெண்டு நிமிஷம் பார்த்தாலும் சரி, மூணு நிமிஷம் பார்த்தாலும் சரி, வீடியோ பா ரைட்டு போட்டிருக்கேன், நம்ம சப்ஸ்கிரைப் நம்ம சேனல் வச்சுருக்காரு அவர் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக பார்த்தீங்கன்னா போதும், எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு வீடியோவில், அல்லனா மற்றும் ஒரு வீடியோ மற்றும் லைவில் சந்திக்கலாம். அன் டைமில் வந்து ஆர்டர் இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து லைவ் போடுவேன். மீட் பண்ணுவோம். பாய் பாய் பாய்.